எளிமையால் ஏற்றம் கண்டவர், ஜூனியர் காமராசர் என்று அழைக்கப்படுபவர், Puducherry யின் முதல்வராக 4 முறை பொறுப்பேற்று சரித்திரம் படைத்திருப்பவர் அவர்தான் NR காங்கிரசின் நிறுவனர் ரங்கசாமி.
நான் ரங்கசாமி என்னும் நான் கடவுளின் பெயரால் சட்டப்படி ஏற்படுத்தப்பட்ட இந்திய அரசியலமைப்பின் பேரில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன்.
Puducherry யில் இருக்கும் திலாசுப்பேட்டை தான் ரங்கசாமியின் சொந்த ஊர். நடேச கிருஷ்ணசாமி கவுண்டரின் கடைசி மகனான ரங்கசாமி வீட்டிற்கு கடைக்குட்டி என்பதால் ஏகத்துக்கு செல்லம் கொடுத்து வளர்க்கப்பட்டார். சகோதர சகோதரிகளுடன் கூட்டு குடும்பத்தில் வளர்ந்த ரங்கசாமிக்கு அந்த காலத்தில் கவனமெல்லாம் 2 விஷயங்களின் மீதுதான். ஒன்று சினிமா, மற்றொன்று விளையாட்டு. கதிர்காமம் ஆரம்ப பள்ளி, முத்தரையர்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி, தாகூர் கலைக்கல்லூரியில் வணிகவியல் என்று படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய சினிமா மோகமும் விளையாட்டு ஆர்வமும் மட்டும் குறையவே இல்லை. அந்த காலத்திலேயே தமிழர் இளைஞர் சபை என ஒரு அமைப்பை தொடங்கி தனது கேங்குடன் வெளியூர் போட்டிகளுக்கு சென்று அசத்தி இருக்கிறார் அவர். அந்த அதீத ஆர்வத்தினால்தான் 70களிலும் அவர் டென்னிஸ் விளையாடும் போட்டோக்கள் அடிக்கடி வைரலாகின்றன. இன்னொரு பக்கம் சினிமா, அதிலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் தீவிர ரசிகராக அந்த காலத்தில் ஏரியாவையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் ரங்கசாமி. கதிர்காமத்தில் இருந்த சிவாஜி ரசிகர் மன்றத்தில் இயங்கியவருக்கு அங்கிருந்துதான் பொது வாழ்வின் மீது நாட்டம் வந்திருக்கிறது. ரசிகர் மன்றங்கள் செய்யும் நலத்திட்ட உதவிகளையும் இன்னொரு பக்கம் காமராசரையும் பார்த்தவருக்கு அரசியல் ஆசை துளிர்ந்தது. காமராசரால் இன்ஸ்பயர் ஆகி 1974ஆம் ஆண்டு ஸ்தாபன காங்கிரஸில் இணைந்து அரசியலில் தன்னுடைய முதலடியை எடுத்து வைத்தார் ரங்கசாமி. ஏற்கனவே ரசிகர் மன்றம் மூலமும் விளையாட்டு அமைப்பின் மூலமும் மக்கள் மத்தியில் பிரபலம் அடைந்திருந்ததால் அவருடைய கிரவுண்ட் ஒர்க்கில் பெரிய அளவுக்கு சவால்கள் இல்லை. ஸ்தாபன காங்கிரஸில் இருந்து ஜனதா கட்சிக்கு மாறியவர் Puducherry யின் முன்னாள் அமைச்சர் பெத்த பெருமாளிடம் உதவியாளராக இருந்து அவரிடமே அரசியல் கற்றுக்கொண்டார். ஜனதா கட்சியில் இளைஞர் அமைப்பில் பொறுப்பாளராக மிகச்சிறப்பாக செயலாற்றியவர் கட்சியின் மாநில தலைமை தொடங்கி தேசிய தலைமை வரை அனைவரையும் கவர்ந்தார். இப்படி கட்சியில் படிப்படியாக வளர்ந்து வந்த ரங்கசாமி தேர்தலில் போட்டியிட்டு மக்கள் மனங்களை வென்றாலே ஒழிய அரசியலில் அதிரடி காட்ட முடியாது என்பதை உணர்ந்தே தேர்தல் என்ட்ரிக்கு தயாரானார். ஜனதா கட்சி சார்பாக 1985ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட முயன்றவருக்கு கட்சி வாய்ப்பு அளிக்கவில்லை. ஆனால் காலம் போடும் கணக்கை யார்தான் அறிந்திருக்கிறார்கள்? சொந்த கட்சியினர் ரங்கசாமியை புறக்கணித்திருந்தாலும் எதிர்கட்சி அவரை கவனிக்க தவறவில்லை. ஆம், 1990ஆம் ஆண்டு நடந்த Puducherry சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்தது காங்கிரஸ். அன்று அரசியலில் கத்துக்குட்டியான அவர் எதிர்த்து களமிறங்கியதோ அரசியலில் சர்வமும் கற்றறிந்த ஜனதா கட்சியின் பெத்த பெருமாளை. தனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தவருக்கு எதிராக களமிறங்க ஆயத்தமானார் ரங்கசாமி. திடீரென்று வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அன்று கதிர்காமத்தில் நடந்த ரங்கசாமியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அவருக்கிருந்த மக்கள் ஆதரவை கண்டு பெத்த பெருமாளே அரண்டுதான் போயிருந்தார். தட்டாஞ்சாவடி தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டவர் அத்தேர்தலில் பெத்த பெருமாளிடம் 982 வாக்குகளில் தோற்று போனார். ஆனால் தேர்தல் தோல்வி கண்டு மனம் தளரவில்லை ரங்கசாமி. முன்னர் இருந்ததை விட கடுமையாக உழைக்கத் தொடங்கினார். காலம் உழைப்பாளர்களை அங்கீகரிக்க தவறியது இல்லை என்பதற்கு ரங்கசாமியே சிறந்த சான்று. 1990ஆம் ஆண்டு அமைந்த MDR Ramachandran தலைமையிலான அரசு 11 மாதங்களில் கவிழ்ந்தது. அதைத் தொடர்ந்து 1991ஆம் ஆண்டு நடந்த Puducherry சட்டமன்ற தேர்தலில் அதே தட்டாஞ்சாவடி தொகுதியில் மீண்டும் போட்டியிட அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த முறை விட்டதை பிடித்தார் ரங்கசாமி. 4 முறை தொடர்ந்து தட்டாஞ்சாவடி தொகுதியில் வென்று எம்எல்ஏவாக இருந்த அமைச்சர் பெத்த பெருமாளை 7260 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். அந்த தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவரும் ரங்கசாமி தான் என்பது கூடுதல் சிறப்பாக மாறிப்போனது. அன்று அவருடைய வெற்றி காங்கிரஸ் கட்சியை மட்டுமல்ல, புதுச்சேரியையே திரும்பி பார்க்க வைத்தது. அந்த வெற்றியின் மூலமாக சட்டமன்றத்தில் தன் முதல் அடியை எடுத்து வைத்தார் ரங்கசாமி. எதிர்க்கட்சியின் சீனியர் தலைவரை தோற்கடித்ததற்கு பரிசாக முதல் முறை சட்டமன்ற உறுப்பினரானவருக்கு அமைச்சர் பதவி தேடி வந்தது. வைத்தியலிங்கம் தலைமையிலான அரசில் அவருக்கு வேளாண் துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டு தொடர்ந்து கல்வித்துறை அமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து வந்த 1996 தேர்தலிலும் தட்டாஞ்சாவடி தொகுதியில் போட்டியிட்டு வென்றார் ரங்கசாமி. ஆனால் அத்தேர்தலில் காங்கிரஸ் பெரும்பான்மை பெற முடியாத காரணத்தால் ஆட்சி அமைக்க இயலவில்லை. எனவே ஜானகிராமன் தலைமையிலான அமைச்சரவையில் ரங்கசாமி எதிர்வரிசையில் அமர்ந்தார். அதைத் தொடர்ந்து 2001, 2006 என்று தொடர்ந்து தட்டஞ்சாவடியில் வென்று காட்டினார் NR Rangasamy. ஆனால் இம்முறை அமைச்சர் பதவி மட்டுமல்ல, முதல்வர் பதவியே அவரை தேடி வந்தது. ஆம், 2001 தேர்தலில் காங்கிரஸ் வென்று சண்முகம் Puducherry முதல்வராக பொறுப்பேற்க அவர் அமைச்சரவையில் ரங்கசாமிக்கு பொதுப்பணித்துறை ஒதுக்கப்பட்டு இருந்தது. ஆனால் 5 மாதங்களில் சண்முகம் பதவி விலக ரங்கசாமி Puducherry முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1991 தேர்தலில் முதல் வெற்றி, 10 ஆண்டுகளில் முதல்வர் பதவி என்று அன்று புதுச்சேரியின் அரசியலை அவரை சுற்றி நடந்தது என்று சொன்னாலும் மிகையல்ல. முதல்வராக பொறுப்பேற்ற பின்னர் தன் அரசியல் ஆசானான காமராசர் வழியில் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்க தயாரானார் ரங்கசாமி. மாணவர்களின் உயர் படிப்புக்காக அவர் கொண்டு வந்த காமராசர் கல்வித்தொகை வழங்கும் திட்டம், Puducherry மாநிலத்தில் குடிசைகளே இருக்கக்கூடாது என்று அவர் கொண்டு வந்த காமராஜர் கல்வீடு கட்டும் திட்டம் போன்ற திட்டங்கள் காலம் கடந்தும் ரங்கசாமி பெயர் சொல்லும் திட்டங்களாக மாறி போயின. 2006 தேர்தலிலும் வெற்றி வாகை சூடி முதல்வராக பொறுப்பேற்றார் ரங்கசாமி. அந்த தேர்தலிலும் தட்டஞ்சாவடி தொகுதியில் போட்டியிட்டவர் 90 விழுக்காடு வாக்குகளுக்கு மேல் பெற்று Puducherry சட்டமன்ற தேர்தல் வரலாறில் சரித்திரம் படைத்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைவரும் டெபாசிட் இழந்தனர். மீண்டும் ஆட்சி அரியணை ஏறினார் ரங்கசாமி. ஆனால் இந்த முறை ஆட்சி நடத்துவது அவருக்கு சவாலாக மாறி போனது. தட்டாஞ்சாவடி முதல்வராக மட்டுமே இருக்கிறார் ரங்கசாமி என்ற விமர்சனங்கள் எழ அவருடைய அமைச்சர்களே அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினர். இப்படி தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியில் ஏற்பட்ட உட்கட்சி குழப்பத்தினால் 2008ஆம் ஆண்டு அவரிடமிருந்த முதல்வர் பதவி பறிக்கப்பட்டது. இதனால் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறிய ரங்கசாமி 2011ஆம் ஆண்டு NR Congress என்ற கட்சியை நிறுவினார். அவர் கட்சி தொடங்கிய 2 மாதங்களுக்குள் 2011 சட்டமன்ற தேர்தல் வந்தது. காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் என்று மாறி மாறி ஆட்சி அமைத்த புதுச்சேரியில் அந்த தேர்தலில் NR காங்கிரசும் சேர்ந்து கொண்டது. இந்த தேர்தலில் தன் மீது விமர்சனம் எழ காரணமாக இருந்த தட்டாஞ்சாவடி தொகுதியை தவிர்த்து இந்திரா நகர், கதிர்காமம் ஆகிய 2 தொகுதிகளில் களம் கண்டார் ரங்கசாமி. 2 தொகுதிகளும் அவருக்கு வெற்றியை தேடித் தந்தன. சந்தித்த முதல் தேர்தலிலேயே 15 தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தது NR Congress. இத்தனை ஆண்டுகள் காங்கிரஸ் செல்வாக்கால் தான் வெற்றி பெறவில்லை, தன் சொந்த செல்வாக்காலேயே வென்றேன் என்று தன்னை முதல்வர் பதவியிலிருந்து நீக்கிய காங்கிரசுக்கு தக்க பதிலடி கொடுத்தார் ரங்கசாமி. முதல்வராக இருந்தபோது கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டம் மற்றும் காலை நேரத்தில் மாணவர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் ஆகிய திட்டங்களை கொண்டு வந்து வரவேற்பை பெற்றார். பின்னர் 2016இல் இந்திரா நகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் ரங்கசாமி. ஆனால் அந்த தேர்தலில் 8 தொகுதிகளில் மட்டுமே NR Congress கட்சி வெற்றி பெற்றது. அதே நேரம் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் 18 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தன. அதனால் 2016ஆம் ஆண்டு தொடங்கி 2021 வரையிலான காலகட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் ரங்கசாமி. தொடர்ந்து வந்தது 2021 சட்டமன்ற தேர்தல். இத்தேர்தலில் ரங்கசாமியை தலைவராக கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி Puducherry யில் தேர்தலை சந்தித்தது. இந்த கூட்டணி தேர்தலில் 16 இடங்களில் வெற்றி பெற்றது. இதில் NR Congress 10, பாஜக 6 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றின. இதன் மூலம் Puducherry யில் 4வது முறையாக முதல்வராக பதவியேற்ற முதல் நபர் என்ற தனிச்சிறப்பை ரங்கசாமி பெற்றார். பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்களுக்கு வைப்புத் தொகை, முதியோர், ஆதரவற்றோர் மற்றும் கணவரை இழந்தவர்களுக்கு உதவி பணம் வழங்கும் திட்டம் என்று தன் நலத்திட்ட கொள்கைகளால் மக்கள் மனங்களில் இடம் பிடித்திருக்கிறார் ரங்கசாமி. அது மட்டுமல்லாமல் தான் முதல்வராக பொறுப்பேற்ற நாளில் இருந்து Puducherry க்கு மாநில அந்தஸ்து கோரி போராடி வருகிறார் அவர். தொடரும் கூட்டணி குழப்பங்கள், நெருக்கடிகளை கடந்தும் இன்றும் வெற்றிகரமாக ஆட்சி நடத்தி வருகிறார் ரங்கசாமி.